ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த பதிவு யாருக்கு அப்படின்னு பார்த்தா ஆலங்குளத்து கணேசன் கருவாப்பயலுக்கு. வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கிறதில்ல, வாழு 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 வாழுன்னு கத்திட்டு கிடக்கான். அப்படி என்ன அன்னபூர்ணி அம்மா இது தப்பு பண்ணிட்டாங்க? அவங்களுக்கு துணை தேவை, அதனால துணை எடுத்துக்கிட்டாங்க. சரியா? அவங்க சாமியா அவங்க மட்டும்தான் இருந்தாங்க. இப்போ அவங்க கணவரும் சேர்ந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. சரியா? அதுக்கு போட்டு நீ ஏன்டா கத்திட்டு கிடக்க? சும்மா இருக்க மாட்டியோல. அவங்க நினைச்சாங்கன்னு வச்சுக்கோ, உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க. ஏற்கனவே நீ கல்யாணம் முடியாம வேற இருக்க, அப்புறம் ஆயுசுக்கும் நீ கல்யாணம் முடியாத அளவுக்கு பண்ணிடுவாங்க, பார்த்துக்கோ. அவங்க எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா? அவங்க நினைச்சாங்கன்னு வச்சுக்கோ, என்ன வேணாலும் பண்ணுவாங்க உன்னைய. தேவையில்லாம வாயை கொடுத்து மாட்டிக்காத, சரியா? வந்தோமா வேலையை பார்த்தோமா, விவசாயத்தை பார்த்தோமா, அந்த குடிசையில உனக்கு கஞ்ச தின்னமா அப்படின்னு இருக்கிறது இல்லை. வந்துட்டா வாயாடுறதுக்கு. அன்னபூர்ணி அம்மாவை நானே போய் பார்க்கலாம், அவங்கள்ட்ட போயிட்டு ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இருக்கிறேன். நீ என்னடான்னு பார்த்தா தேவையில்லாத ஏதாவது வார்த்தையை கொட்டி அன்னபூர்ணி அம்மாவையும் அவங்க வீட்டுக்காரையும் பேசிகிட்டு இருக்கிற பைத்தியக்கார பயல. சும்மா கிடக்க மாட்டேயால? கொஞ்சமாக அறிவு இருக்கா? அவங்க எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா? அவங்க நினச்சாங்கன்னா என்ன வேணாலும் பண்ணுவாங்க, தெரிஞ்சுக்கோ. இத்தனைக்கும் அவங்களோட வீடியோலாம் பார்த்தா அத்தனை பேர் கமாண்ட் அடிக்கிறாங்க, மேடம் உங்களை பார்க்கணும்.